வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்தியன் பாலிட்டியிலேருந்து மண்டல குழுக்களின் கூட்டமைப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது Zonal council அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். மண்டல குழுக்கள் மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி ஏற்படுத்தப்பட்டது. ஃபஸ்ட்டு எத்தனை Zonal council இருந்ததுன்னா அஞ்சு இருந்தது, இப்போ ஆறு இருக்குது. அந்த Zonal council என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு மண்டல க குழு, மத்திய மண்டல குழு, தெற்கு மண்டல குழு, கிழக்கு மண்டல குழு, மேற்கு மண்டல குழு. இந்த அஞ்சு தான் ஃபஸ்ட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுக்கு வந்து ஒன்று தனியாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வடகிழக்கு மண்டல குழுன்னு சொல்கிறத ஆறாவதாக லாஸ்ட்டாக உருவாக்குனாங்க. இதோட அமைப்பு எப்படி இருக்கும்? இது ஆக்சுவலாக இந்த மண்டல குழுன்னு சொல்கிறது என்னென்னா, மாநிலங்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான். இதோட தலைவராக யார் இருப்பார்னா, மத்திய உள்துறை அமைச்சர் தான் இதோட தலைவராக இருப்பார். துணைத் தலைவர் யாருன்னா, எந்த ஸ்டேட் வந்து இருக்கோ அந்த ஸ்டேட்டு சுழற்சி முறையில் அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் வந்து துணைத் தலைவராக இருப்பார். உறுப்பினர்கள் மற்ற மாநில.